நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அப்பா, நீங்க எங்க இருக்கீங்க? நீங்களே வந்து என் மீராக்கு புரிய வைங்க. அப்பா சீக்கிரம் வாங்க. அப்பா, இவ ரொம்ப அழுதுட்டு இருக்கா. அவ அழுகைய நிறுத்தவே மாட்டேங்கிறா. சீக்கிரம் வாங்க. என் மீரா எப்படி அழுகைய நிறுத்திட்டா? அம்மா, இவ ஏன் அழுதுட்டு இருந்தா?
இவளுக்கு வயிறு வலிச்சிட்டு இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு வயிறு வலிக்கும் போது அவங்க வயிறு வீங்கிடும். அதனால தான் நான் இவளுக்கு எண்ணெயை சூடு பண்ணி வயிற்றுல தேய்ச்சி விட்டேன்.
எண்ணெய சூடு பண்ணி வயிற்றுல தேய்ச்சி விட்டா வலி போயிடும்.
வாங்க சார் வாங்க, பரம்பரை நோய்க்கு மருந்து வாங்கிட்டு போங்க. சாப்பிட்டது சிரிக்கிறதுக்கு, சாப்பிட பசி எடுக்கிறதுக்கு, நீங்க உயரமா ஆகணுமா? எல்லாத்துக்குமே என்கிட்ட மருந்து இருக்கு. வாங்க சார் வாங்க, பரம்பரை வியாதிக்கு மருந்து வாங்கிட்டு போங்க.
மாமா மாமா, உங்ககிட்ட ஏதாவது மருந்து இருக்கா? அதாவது என் மீரா என் ஹைட்டுக்கு வளர்ற மாதிரி.
கண்ணா, இன்னும் இவளால சரியா கண்ணை கூட திறக்க முடியல. போக போக அவளே வளர்ந்துருவா, சரியா? ம்
இல்ல இல்ல மாமா, என் தங்கச்சி நான் சீக்கிரமா பெருசாக்கணும். அப்ப நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுவோம், சேர்ந்து ஸ்கூலுக்கும் போவோம். மாமா, நீங்க எல்லாருக்கும் மருந்து தரீங்க, எவ்வளவு மருந்து வச்சிருக்கீங்க. என் மீரா சீக்கிரமா வளர்றதுக்கு ஏதாவது ஒரு மருந்து தாங்க.
ம் சரி சரி.
குழந்தைய ஏமாற்ற முடியாது. சரி கண்ணா, நான் மருந்து தயார் பண்றேன், நீ கண்ணை மூடிக்கோ, சரியா?
ம்.
குழந்தைக்கு மருந்தும் கொடுக்க முடியாது, ஏதாவது ஆயிடுச்சுன்னா. ம், தண்ணி கொடுக்கலாம். கண்ணை மூடு கண்ணா. கண்ணா, இப்ப நீ கண்ணை திறக்கலாம், மருந்து தயார் பண்ணிட்டேன்.
ஆ
இங்க பாரு, இவ சின்ன பொண்ணு தானே, இவ வளர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும்.
ஹை, எவ்வளவு அழகான குழந்தை.
பாண்டி, இவங்க யாரு?
இவங்க என்னோட சித்தி.
ஆனா உங்க சித்தியோட வயிறு ஏன் இவ்ளோ குண்டா இருக்கு? சாப்பாடு நிறைய சாப்பிடுவாங்களா என்ன?
இல்லம்மா, அந்த மாதிரி சொல்லக்கூடாது. என் வயித்துக்குள்ள குழந்தை இருக்கு, அதான் பெருசா இருக்கு.
குழந்தையா?
ஆ,
குழந்தை வயித்துக்குள்ள எப்படி போச்சு? நீங்க அதை சாப்பிட்டீங்க தானே? என் meera கிட்ட வராதீங்க. நீங்க பேய், நீங்க பேய்.
Ranveer, என் சித்திய நீ பேய் நான் சொன்ன.
ஐயோ,
சித்தி பேயி, சித்தி பேயி, ஓடு.
நில்லுமா.
ரத்னா, இங்க பாரு, நான் இப்படி கட்டிக்க போறேன். ஆ, அப்ப என் காது தப்பிச்சிடும்.
குண்டு பாட்டி, அம்மா, ஊருக்குள்ள பேய் வந்துருச்சு, பேய்.
ஆ,
Ranveer,
என்னடா சொல்ற? டேய் Ranveer, கீழே வந்து என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு போடா.
Ranveer,
குண்டு பாட்டி, பேய் வந்துருச்சு. குண்டு பாட்டி, நான் போய் கதவை சாத்திட்டு வரேன், வீட்டுக்குள்ள பேய் வந்துட போகுது.
டேய் என்னடா உளர்ற? எதுக்குடா இப்ப கதவு மூடுற?
Ranveer,
கடவுளே, பொண்ணு பேய் எங்க இருக்குன்னு சொல்லுடா.
குண்டு பாட்டி, நம்ம ஊருக்குள்ள பேய் வந்திருக்கு. அது ஒரு குழந்தைய சாப்பிட்டுருக்கு. அதோட வயிறு இவ்ளோ பெருசா இருக்கு.
யார் அந்த பேய்?
அது பாண்டியனோட சித்தி. அவங்க தான். நான் மீராவை கூட்டிட்டு வந்துட்டு இருந்தேனா, திடீர்னு அவங்க வந்துட்டாங்க. பாட்டி, நான் ரொம்ப பயந்துட்டேன், பேயின்னு சொல்லி ஓடி வந்துட்டேன். என்னம்மா ஆச்சு? நான் மீராவை நினைச்சு பயந்துட்டு இருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்கீங்களா?
ஐயோ, மீராவோட அண்ணனே, அந்த கடவுள் இருக்காருல்ல, அவங்களுக்கு பரிசு கொடுத்திருக்காரு. அழகான குழந்தை அவங்க வயித்துக்குள்ள இருக்கும். அப்புறம் எப்ப சரியான நேரம் வருதோ அப்போ டாக்டர் குழந்தைய பொறுக்க வச்சிடுவாங்க.
அம்மா, அப்ப மீராவும் உங்க வயித்துல இருந்து தான் பிறந்தாளா?
ம்,
ஆனா meera வர்றதுக்கு முன்னாடி உங்க வயிறு குண்டா இருந்து நான் பார்த்ததே இல்லையே.
சொல்லுங்கம்மா, ஏன் ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிறீங்க? சொல்லுங்க.
டேய் Ranveer, உங்க அம்மாவோட வயிறு எப்படிடா தெரியும்? ஏற்கனவே உங்க அம்மா ரொம்ப குண்டா உருண்டையா இருக்கால, அதனால அவளுக்கு வயிறே தெரியல.
என்ன?
என்னடா எதுக்கு கத்துற?
எங்க அம்மா ஒன்னும் குண்டா இல்ல, நீங்க தான் குண்டா இருக்கீங்க, குண்டு பாட்டி.
ஆ, குண்டு நான் இல்ல, உங்க அம்மா தான்டா.
நீ மருந்து சாப்பிட்டல பாரு, எவ்வளோ சீக்கிரமா வளர போறேன்னு. ஒரு ஜான், ரெண்டு ஜான், மூணு ஜான், மூன்றரை ஜான். ஒரு ஜான், ரெண்டு ஜான், மூணு ஜான், மூன்றரை ஜான்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Ranveer,
ரத்னா, மெதுவாமா.
அத்த, இந்த குழந்தைய ஒழுங்கா தூங்க வைங்க.
ஓய் செல்லக்குட்டி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அந்த கடவுள் உன் மேல நிறைய கருணை காட்டியிருக்காரு. உண்மையா தான் சொல்றேன். நீ வந்ததுமே ரன்வீரோட மனச ஜெயிச்சிட்ட. இதெல்லாம் பெரிய விஷயம் இல்ல. உன் அண்ணன் Ranveer அம்மாவோட மனசு ஜெயிக்கிறது தான் இருக்கிறதுலயே ரொம்ப பெரிய விஷயம்.
இது என்னோட மீரா பேர்ல.
வாமா என்னோட செல்ல பொண்டாட்டி, இன்னைக்கு உன்னோட கஷ்டத்தெல்லாம் நான் போக்கிடுறேன். பாரு, நம்ம வீடு தான் இந்த ஊர்லயே ஒசரமான ஒரு வீடு. அதனால எப்பெல்லாம் என் ஞாபகம் உனக்கு வருதோ மாடிக்கு போய் உன் துப்பட்டாவை பறக்க விடு. நான் உனக்கு ஒரு வாக்கு தரேன், மாடியில உன் துப்பட்டா பறக்கிறத நான் பார்த்ததும் நான் எங்க இருந்தாலும் சரி உடனே உன்கிட்ட ஓடி வந்துடுவேன்.
நாட்டாம, நீங்க எனக்கு ரொம்ப ஞாபகத்துக்கு வரீங்க. பாருங்க, நான் ஏன் துப்பட்டாவை பறக்க விட்டுருக்கேன். நீங்க சீக்கிரமா வந்துடுங்க. நீங்க எங்க இருந்தாலும் இத பார்த்ததும் என்கிட்ட திரும்ப வந்துருங்க.
அம்மா. நிறுத்துங்க நிறுத்துங்க. என் மீரா ஏதோ பேசினா. மீரா என்ன பேசுன? மறுபடியும் பேசு. அம்மா. அம்மா நான் சொன்னேன். அம்மா, மீரா உங்களை அம்மான்னு கூப்பிட்டா. என் மீரா பேச ஆரம்பிச்சிட்டாமா. வாசிங்க.
ரத்னா, ரத்னா, ரத்னா நில்லுமா, சொன்ன கேளு.
இல்ல அத்த, அந்த குழந்தைய நான் அம்மான்னு கூப்பிடக்கூடாது. அவ என்ன அம்மான்னு கூப்பிட்டு அவ எனக்கு நிறைய ஞாபகப்படுத்துறா. என் வீடு, என் புருஷன். இல்ல இல்ல அத்த, என்னால இதை தாங்கிக்கவே முடியாது.
ரத்னா, ரத்னா, நான் சொல்றதை கேளு, சொல்றதை கேளு, பொறுமையாரு.
அவ என்ன அம்மான்னு கூப்பிடக்கூடாது.
வாங்க வாங்க என் செல்ல குட்டி, நான் சொல்றதை கேப்பீங்களா? நீங்க ரத்னாவ அம்மான்னு சொல்லி கூப்பிடக்கூடாது, சரியா? அவங்க உங்க அண்ணனுக்கு மட்டும்தான் அம்மா.
என்ன குண்டு பாட்டி அப்படி சொல்றீங்க? எனக்கு மட்டும் எப்படி? அம்மா எங்க ரெண்டு பேருக்கும் தான் அம்மா. பாண்டியனும் கௌசல்யாவும் அவங்க அம்மா ஒரே பேர் வச்சுதான் கூப்பிடுவாங்க. அதே மாதிரி நாங்க ஏன் கூப்பிடக்கூடாது?
அவங்கள பத்திலாம் பேசாத, நான் சொல்றதை கேளு. நீ ஒருத்த மட்டும்தானே என்ன குண்டு பாட்டின்னு சொல்லி கூப்பிடுற? வேற யாராவது என்ன குண்டு பாட்டின்னு சொல்லி கூப்பிடுறாங்களா? இல்ல இல்ல. அதே மாதிரி ரத்னாவை நீ மட்டும்தான் அம்மான்னு சொல்லி கூப்பிட முடியும், வேற யாரும் கூப்பிடக்கூடாது. அப்புறம் உன்னோட மீரா ரத்னாவை ரத்னாவை என்ன வேணும்னாலும் சொல்லி கூப்பிடலாமே. எப்படின்னா, ஹா, பெரியம்மா.
பெரியம்மா?
ஆமா கண்ணா, பெரியம்மானா அம்மா மாதிரி.
ம்.
சொல்லுடி என் செல்லம், பெரியம்மா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
கைய மேல தூக்கு. Ranveer கிளாஸ்ல நல்ல மார்க் வாங்கிட்டு இருந்தான். ஆனா இப்ப என்னடான்னா அவன் ஸ்கூலுக்கு வரான், ஆனா படிப்புல கவனமே இல்லாம இருக்கான். சரியான நேரத்துக்கு ஸ்கூலுக்கு வரான், ஆனா வீட்டுக்கு போறதுக்கு அவசரப்படுறான்.
ஜகடதோ ஜகடதோ வாழ்க்கையே போர்க்களம். ஜகடதோ ஜகடதோ எழுதுவோம் சரித்திரம். நடந்து நடந்து கால் தேயலாம், விழித்து விழித்து கண் மூடலாம், இருந்த போதும் வா போரிலே மோதலாம். இருட்டை விரட்ட ஒரு சூரியன் அடுத்த திருப்பத்திலும் தோன்றலாம், நினைத்த கனவு கை கூடலாம் கூடலாம். ஜகடதோ ஜகடதோ வாழ்க்கையே போர்க்களம்.
பல கோடி காலங்கள் மண்ணுக்குள் வாழ்ந்தாலே கரித்துண்டு வாழ்க்கை ஒரு நாள் வைரமாக மாறும். வரலாற்றில் எந்நாளும் வலியின்றி வாழ்வில்லை, வலிதானே வெற்றியில் ஏற ஏணி ஒன்று போடும். தீமையை தீயிட தீமையை நாடிடு குற்றம் அது இல்லை.
சித்தப்பா, எனக்கு பெரிய ராக்கி கொடுங்க. என்னோட மீராவும் வளர்ந்துட்டால, அதனால பெரிய ராக்கி கொடுங்க. மீரா, கை முன்னாடி கொண்டு வா. இந்தா, இது உனக்கு என் தரப்புல இருந்து.